கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம், சாம் சாப்டர் ஃபிஃப்டி ஃபைவ் பதினேழாவது வசனம். அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்துமாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார். ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களிலும் தாவீது சொல்லுகின்றார், அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் என் தேவனை என்ன செய்வேனா நோக்கி முறையிடுவேன், அவர் சத்தத்தை கேட்பார், அவர் என் சத்தத்தை கேட்பார். எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரை எப்போதெல்லாம் தொழுது கொள்ள வேண்டும் என்றால் அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நாம் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்துகின்றார், நம்மை பலப்படுத்துகின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, அதனால தான் அவர் நம்ம அந்தி சந்தி மத்தியான வேளையில் நாம் தொழுது கொள்ளும் போது, ஆண்டவரை துதிக்கும் போது வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, வேத புத்தகம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க அந்த வசனத்துல பாருங்க, நல்லா சொல்லப்பட்டிருக்கும். அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். திரளான கூட்டமாய் கூடி என்னோடு எதிர்த்தார்கள், அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்மாவை சமாதானத்தோடு மீட்டு விட்டார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இன்னைக்கு நம்ம துதிக்கும் போது, நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் எப்போதும் தியானம் பண்ணி முறையிடும் போது வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது, திரளான பேர் வருவாங்க நமக்கு விரோதமா, திரளான காரியங்கள் நடக்கும், திரளான கிரியைகள் செய்வாங்க, திரளான பேர் திரளான கூட்டம் கூட்டமாக நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது, ஆண்டவர் நமக்கு இருக்கிற போரை நீக்கி நம்மை சமாதானத்தோடு நடக்க செல்வார். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, நீங்க உங்களுக்கு அநேக பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், உபத்திரங்கள் இருக்கலாம். நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க தியானம் பண்ணி முறையிடும் போது ஆண்டவர் உங்களை எல்லா போருக்கும் விலக்கி பாதுகாத்து சமாதானத்தோடு நடத்துவார். எங்க வீட்டுல வந்திருக்கிற புதிதா வந்திருக்கிற ஆஹ் சுருத்தி, இதோடைய பேரு, ஆஹ் இது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. நீங்க தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தர் பெ உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். அன்பு தேவனுடைய ஜனமே, நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருடைய சமூகத்துல தியானம் பண்ணும்போது, ஆண்டவருடைய சமூகத்தில் தியானம் பண்ணி துதிக்கும் போது, இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், பெரிய மகிமையான காரியங்களை செய்வார். எல்லா போருக்கும் நம்மளை நீக்கி மீங்களாக்கி நீக்கி நீங்களாக்கி மீட்டுக் கொள்வார். எத்தனை பேர் எவ்வளோ போராட்டங்கள் நமக்கு விரோதமாக பண்ணாலும், எவ்வளோ போர் நடந்தாலும் கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், கனப்படுத்துவார். நீங்க சமாதானத்தோடு இருப்பீங்க. தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ளட்டும். நாம் ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிறங்க நல்ல தந்தையே, இந்த நாட்களுக்காக நன்றி செலுத்துகின்றேன். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, பரிசுத்த தேவனுடைய கிருபையும் பரலோக ராஜாவுடைய மகிமையும் கொடுத்து உதவி செய்யட்டும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தையின்படியும் கிருபையின்படியும் நீர் எங்களை சமாதானத்தோடு நடத்துவீர், சமாதானத்தோடு ஆளுகை செய்ய வைப்பீர். உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு தருகின்றீர். உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை நீர் தருவீர் ஆண்டவரே. நாங்கள் அந்தி சந்தி தியான வேளையிலும் தியானம் பண்ணி எப்போதும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்றோம். உம்முடைய ஊழிய பிள்ளைகளாகிய நாங்கள், உம்முடைய மகனாகிய நான் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறேன். திரளான கூட்டத்தார் எனக்கு விரோதமாக எழும்பலாம், ஆனாலும் நீர் என் ஆத்மாவை காத்து, என் சரீரத்தை காத்து, என் ஆவியை காத்து நீர் என்னை சமாதானத்தோடு வைப்பீர், வைக்கின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற அநேக மனுஷர்கள் எழும்பலாம் ஆண்டவரே. அநேக பேர் இவர்களுக்கு விரோதமாக போர் செய்யலாம். எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி என்னை போல அவர்கள் கதறலாம் ஆண்டவரே. நீர் சொல்லும், என் கரங்களை பிடித்து சொன்னீர் அல்லவா, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி இந்த பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்து சொல்லும். எத்தனை பேர் வந்தாலும், கும்பல் கும்பலாக நின்றாலும், யாரும் இல்லை நீ கலங்காதே மகனே, என் மகளே என்று சொல்லி அவர்களை பலப்படுத்தும். கர்த்தருடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும் கர்த்தாவே. படிக்கிற பிள்ளைகள் வேண்டிய ஞானத்தை கூட வழி நடத்தும். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வியாதியின் கட்டுகளை மாற்றும். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷர்களையும் மனுஷிகளையும் கர்த்தர் கடிந்து கொள்ளும். எருசலேமை தெரிந்து கொண்டவர், சியோனை தெரிந்து கொண்டவர், எங்களை தெரிந்து கொண்டவர், கடிந்து கொள்ளுவீராக. நீர் பெரிய காரியங்களை செய்யும். உங்க நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்துங்க. தேவ பலன் கொடுத்து உதவி செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைய, தொடர்ந்து ஜெபிங்க. வருகிற மாதங்கள் அந்த கிறிஸ்துமஸ் நாட்களுக்காக ஜெபிங்க. மிஷினரி ஊழியங்களை தாங்குங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.